Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி ஒரு ஏக்கர் பத்தொம்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தோட்டம் பாருங்கள், அருமையான லேண்டு. இதேமாதிரி நிறைய பேர் வந்து சேலம் சிட்டிக்கு பக்கத்தில் வந்து நிறைய பேர் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தோமா நம்ம அருமையான செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் பத்தொம்பது சென்ட் பட்டா நிலம், எண்பது சென்ட் தரிசு நிலம். தரிசு நிலத்தில் பார்த்திங்கன்னா பூரா வந்து மா மாமரம் வச்சுருக்காங்க. பட்டா லேண்டு பார்த்திங்கன்னா வந்து இப்போ இந்த மாமரம்லாம் இதெல்லாம் பட்டா லேண்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முப்பது கன்றுகள் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி கன்றுகள் வந்து தரிசு நிலத்தில் இருக்குங்க. பட்டா லேண்டில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாமரங்கள் பெரிய மரம் இருக்குது, அதுலேயுமே இருக்குது. மொத்தம் வந்து முப்பது மாமரங்கள், நூற்றி இருபது தென்னை மரங்கள் இருக்குங்க. பாருங்கள், சூப்பரான லேண்டு. இந்த தென்னந்தோப்பு பூராமே விற்பனைக்குள்ள லேண்டு தான். அது மாதிரி நல்லா காப்பில் இருக்குங்க. ஒரு பாதி மரம் மீடியமான சைஸில் இருக்குது, காப்பில் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நேரில் வந்து இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நூற்றி இருபது தென்னை மரங்கள், மூணு வருடம் மதிப்புள்ள பாக்கு கன்றுகள் வந்து ஒரு முந்நூறு மரங்கள் இருக்குது. பாருங்கள், இது புற மரம் புறமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. அருமையான லேண்டு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தோட்டத்தில் வந்து கிணறு கிடையாதுங்க, போரு. ஆனால் கூட்டு சர்வீஸு தான். ஏன்னா அப்பா மகனுடைய இடம். அவங்க வந்து அப்பா கொடுக்குறாரு, மகனுக்கு வந்து அந்த கிணறு கொடுத்துறாருங்க. இவர் தோட்டத்தில் வந்து போர் இருக்குது, போர் வந்து இவர் நிறுத்திக்கிறாருங்க. சர்வீஸ் ஒன்று தான். அவங்க வந்து கிணத்துக்கு வந்து கூட்டு எடுத்துக்கிறாங்க. நம்ம போருக்கு வந்து கூட்டு சர்வீஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். ஆளுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி நம்ம மோட்ரு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குங்க. அருமையான தோட்டம் பாருங்க, நல்ல மண், அருமையான செம்மண். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் அயோத்தியாப்பட்டினம் to பேலூர் ஈஸ்வ ஈஸ்வரன் கோவில். கோ பேலூர்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருமந்துரை செல்லும் வழியிலே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு பாயிண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு நல்லா அகலமான மண் சாலை வசதி தாங்க இருக்குது இந்த லேண்டுக்கு. இடமெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையை வந்துங்க அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் பத்தொம்பது சென்ட் பட்டா நிலம், எண்பது சென்ட் தரிசு நிலம், மொத்தமாகவே வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்க, இபி லைன்னு சொன்னோம் இல்லைங்களா, இபி லைனு போரெல்லாம் ஒரு பக்கத்துலேயே இருக்குது. அதுலேயும் பார்த்தா ஒரு நெல்லி மரங்கள் இருக்குது, அதுலேயே கொய்யா மரங்கள் இருக்குது. இடம் அருமையாக இருக்கும் பாருங்கள். போர் சொன்னாலே இந்த போர் தாங்க. இது வந்து விற்பனைக்குள்ள லேண்டில் உள்ள போர். அதேமாதிரி இடையில வந்து தோட்டத்தில் வந்து உயர இபி லைனில் எந்த லைனுமே கிராஸ் ஆகாது. ஒன்லி வந்து இவங்களுடைய சர்வீஸுக்கு மட்டும்தான் இருக்கும். போர் சர்வீஸுக்கு மட்டும்தான் இபி லைன் இருக்கும். அதனால் வந்து நம்ம தான் அழகாக வந்து பார்த்தோம்னா இன்னும் மீதி இடம் இதில் எல்லாமே இந்த தென்னந்தோப்பில் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அப்படியே வந்துங்க நம்ம பார்க்கணும் வச்சிடலாம். இதெல்லாம் மரமெல்லாம் பாருங்கள், அருமையான மாமரங்கள் இருக்குது. மாமரம் இருக்குது, வாழைகள் இருக்குது.
அருமையான நல்லா வாஸ்து சனிமலை தாழ்ந்தும் குபேரமலை உயர்ந்தும் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பாருங்கள். சைட்டை பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குங்க. நம்ம உட்காருவோம், உட்காந்து நல்லபடியாக பேசி ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இடமெல்லாம் நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா அவத்தி கன்று போட்டிருக்காங்க நல்லுக்காங்க. ஏன்னா மூணு வருடம் மதிப்பாயிருச்சுங்க. தடம் சொன்னீங்களா எந்த தடம் தாங்க, நல்லா அகலமான ரோடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காட்டுக்கு எல்லாமே பார்த்தோமா காரு லாரி எல்லாமே வரலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. இடம் நல்லா அகலமாகவே இருக்குங்க. இடம் சூப்பரான லேண்டு. ஏன்னா இந்த ரேட்டுக்கெல்லாம் அழகாக வாங்கி போடலாம். ஏன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தா அந்த ஏரியாவில் எம்டி லேண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்களாவே அதுவே வந்து பார்த்தோம்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்டு இருக்காங்க. அருமையான பிளேஸுங்க. நம்ம மலையை ஓட்டின மாதிரி தான் இருக்குது. நல்லா இயற்கையாக இருக்கும். அவ்வளோ ஒரு காற்றோட்டமாக எந்த நோய் நொடியுமே இல்லாமல் அருமையாக இருக்கும் இந்த இடமெல்லாம். Okay, thank friends.